City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Happy birthday Selvam அண்ணா.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்லியிருக்கிறாருன்னு வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இன்று சாணக்கியன் நேயர்களுக்கும் rangaraj pandey அருண் நேயர்களுக்கும் ஒரு மாபெரும் டெல்லி விருந்து தர இருக்கிறேன். செய்தி விருந்து, செய்தி தொகுப்பு அல்ல, இது மாதிரியான ஒரு பின்னணி தகவல்கள், திரைமறைவு தகவல்கள் எந்த பத்திரிகைகளும் வராது. தமிழகங்கள் இல்ல ஊடகங்கள் மறைப்பது, கருப்படி, அதாவது இருட்டறை செய்வது, இதெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா today our show is going to be very very important show.
Yes sir, Delhi
Delhi லீக்ஸ்னா இது அருண்கிட்ட தான் கேட்டுக்கணும், ராஜகோபால் தான் வரணும்.
கண்டிப்பா சார். முக்கியமான விஷயம், நேற்று காட்டாங்குளத்தூர்ல தமிழக பாஜகவின் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் நடந்தது. மாநில அப்புறம் மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்க பூத் வாரியா இருக்கக்கூடிய விஷயங்கள் செய்ய வேண்டியது, தேர்தலுக்கு தயாராக வேண்டியது உள்ளிட்டவற்றையெல்லாம் ஆலோசித்தார்கள். அதுல 7 மாநில அளவிலான மண்டல மாநாடுகள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் பேசும்போது பாக்குறோம், அங்க நேஷனல் இன்சார்ஜஸ் 3 பேர் இருந்தாங்க. சுதாகர் ரெட்டி மற்றும் அரவிந்த் மேனன் இருக்கிறத தாண்டி இன்னொருத்தர் 2 பேர் இருந்தாங்க. அவங்க சில விஷயங்களை சொன்னதாகவும் தெரிகிறது. இதன் மூலமா நம்ம பாக்குறது கிட்டத்தட்ட 2014 எப்படி வெஸ்ட் பெங்காலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களோ, யூபிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களோ, அது போன்ற ஒரு இம்பார்ட்டன்ஸை தமிழக களத்திற்கும் பாஜக மேலிடம் கொடுக்கிறதோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. என்னென்ன பிளான்லாம் சார் வச்சிருக்காங்க? ஏதோ big big things are in store அப்படின்னு சொல்றாங்க.
திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசை வேரோடு புடுங்கி எறிய வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவினுடைய, நரேந்திர மோடியினுடைய, பாஜகவுடைய திட்டம். அதை ராஜ்யசபாவில் சொல்லிவிட்டார். சென்னையில் சென்ற மாதம் வந்திருந்த பொழுது அமித்ஷா சொல்லிவிட்டார். அதனுடைய பின்னணியில் தான் அருண், அரவிந்த் மேனன் என்பவரை சாதாரணமாக எடை போடக்கூடாது. அரவிந்த் மேனனுடைய ஒரு ஆக்கிரமிப்பு தன்மைகள் மேற்கு வங்காளத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை கொண்டு வந்தார். RSS ஒரு பிரச்சாரகராக இருந்தாலும் அரவிந்த் மேனனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறைகள் இருக்கிறதே, அது அமித்ஷாவுடன் தான் ஒத்துப்போகும், வேற யாருடன் ஒத்துப்போகாது.
அரவிந்த் மேனனை நான் நன்றாக அறிவேன். அவர்களுடைய நுட்ப கலைகளை எல்லாம் புரிந்து கொண்டால் ஓட ஓட விரட்டுவார், தெரியாமல் விரட்டுவார். பின்னாடி யார் வராங்கன்னு தெரியாது உங்களுக்கு. இதுல திமுக அமைப்புகள் கூட சில சமயத்தில் ஏமாற்றம் அடையக்கூடிய அளவிற்கு அரவிந்த் மேனனுடைய செய்கைகள் இருக்கும்.
ம்.
அவருடைய ஒரு தாக்கம் என்பது வெயிட் அண்ட் வாட்ச். 2024 ரிசல்ட்ஸ்ல அரவிந்த் மேனன் அந்த கூட்டத்தில், காட்டாங்குளத்தூர் கூட்டத்தில் கலந்து கொண்ட பிறகு மத்திய பாஜகவிற்கு அருண் சிங் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செயலாளரிடமும் அமித்ஷாவினுடைய அலுவலகத்திற்கும் அரவிந்த் மேனன் சொன்ன செய்தி என்ன என்று கேட்டால், திமுக அரசு முடிந்துவிட்டது, அதற்கான துவக்கம் இந்த மகாநாட்டில்.
ம்.
கேலி பண்ணலாம், யார் ஒன்னா எள்ளி நகையாடலாம். இருப்பினும் பூத் கமிட்டி என்பதை சீரியஸாக எடுத்துட்டு கொண்டிருக்கிறார்கள் மத்திய பாஜக. இப்ப பாருங்க, வெஸ்ட் பெங்கால்ல பிரசாந்த் கிஷோர் கூட சொன்னாரு, மம்தா பானர்ஜிக்கு அவர் பொலிட்டிக்கல் அட்வைசரா இருந்து செஃபாலஜிஸ்டா இருந்தபோது
ம். 100 சீட்டு தாண்டாது பாஜகன்னு சொன்னாரு.
சொன்னார். அந்த 100 சீட்டு தாண்டாதுன்னு சொன்ன அந்த வரைமுறையை செய்தது அரவிந்த் மேனன்.
ம்.
இப்பொழுது தமிழகத்தினுடைய அமைப்பை பற்றி அரவிந்த் மேனனுடைய மனநிலை என்ன என்று கேட்டால், நேற்று அந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல பேசினதை தவிர மத்திய பாஜக தலைமைக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை, தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் முதலமைச்சர் என்று அதிமுகவுடைய தலைமையில் 155 முதல் 160 சீட் வருன்ற மாதிரி எஸ்டிமேஷன் இருக்கு அவங்களுக்கு வித் அலையன்ஸ்.
ம். ம். ம்.
அதை தொகுதி வாரியா பிரிக்கணும்னா பூத் கமிட்டி வேணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்டிருக்கீங்க 7 மாநில மண்டலங்களை எல்லாம் பிரிச்சிருக்காங்கன்னு. அதுல BL சந்தோஷனுடைய ஒரு அணுகுமுறை சிறந்தது.
ம்.
டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய பாஜகவினுடைய அலுவலகத்தில் தீனதயாள் உபாத்யாய் மார்க் 6, அங்க வந்து 5 மாடி கட்டிடத்தில் 4வது மாடியில் தனி அறை அமைக்கப்பட்டிருக்கிறது. 5 மாநில தேர்தல்களுக்கு 2025 முடியும் சமயத்தில் பீகார் உள்பட 2026 ஏப்ரல் மே மேல் தமிழகம், மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால், சாரி கேரளா, அஸ்ஸாம், பீகார் இதெல்லாம் வச்சு ஒரு கண்ட்ரோல் ரூம் வச்சிருக்காங்க. ஒருங்கிணைப்பு அறை என்று சொல்லுகிறார்கள். அந்த அறைக்கு முக்கியமாக இருக்குது அஸ்வினி வைஷ்ணவ்.
ம்.
அவருடைய அறையில் சென்று நான் பார்த்தேன்.
பல வர்ண படங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களும் தமிழகத்துக்கு சென்னையிலிருந்து எவ்வளவு தூரம், சென்னை உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் விழுப்புரம், அப்புறம் இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் வேற செக்யூரிட்டி கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு, எங்க பிரைம் மினிஸ்டர் வந்து பேச போகணும், அதெல்லாம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு பிஜேபி தான் சொல்லணும்.
ம்
அதெல்லாம் 5 இடங்களை 6 இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். 5-6 முக்கிய தலைவர்கள், குறிப்பாக அமித்ஷா அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள் மற்றும் பல அமைச்சர்கள் வர இருக்கிறார்கள்.
ம்.
நிதின் கட்கரி வர இருக்கிறார். இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கிராண்டா பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, பண்ணுவாங்க, வெற்றி கிடைக்கும் என்று தான் நம்புகிறார்கள் அரவிந்துடைய குழாமையில் இருப்பவர்கள், குரூப்ல இருக்காங்க, இந்த டீம்ல இருக்கவங்க.
ஓகே, பிஜேபியுடைய சீனியர் லீடர்ஸ் வந்து ஒரு ஆம்புஷ் பண்ற மாதிரி அடுத்தடுத்தடுத்தடுத்த பயணங்கள் தமிழகத்தை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, ரொம்ப சீரியஸா எடுத்திருக்காங்களோ திமுக அப்படின்ற அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காக அடுத்தடுத்த காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அதிமுகவுடன் கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். தற்போது இப்போ அடுத்ததாக வந்து எப்படியாவது இது பண்ணணும்ட்டு கட்சியை பலப்படுத்த அடுத்தடுத்த நகர்வுகளை மேற்கொள்கிறார்களோ, அது too serious.
DELHI LEAKS 2, தாங்கள் கேட்ட கேள்விக்கு இதில் அடங்கி இருக்கக்கூடிய பதில்,
ம்
2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை ஆட்சியில் அமைத்து வைத்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கிய குறிக்கோள்
ம்
39 லோக்சபா தேர்தல்களில் குறைந்தது 25 பிடிக்க வேண்டும்.
ம்.
சில முக்கிய காரணங்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய அணுகுமுறையே தனி. 2014ல அமித்ஷா எங்கிட்டே சொன்னார், அருண் ஜேட்லி இருந்தபோது லுக் ஈஸ்ட் பாலிசி வச்சிருக்கேன்னு சொன்னார். நான் ஏற்கனவே உங்க தொலைக்காட்சி நான் இதை பத்தி சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா.
லுக் ஈஸ்ட் பாலிசி அப்ப நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்களா இருக்காங்களேன்னு நினைச்சு, நான் கூட நினைச்சு இது என்ன லுக் ஈஸ்ட் பாலிசி. ஆனா அங்கு
எங்க பிஜேபி கிழக்கு மாநிலங்கள்ல ஜெயிக்க போகுது, மேற்கு வங்கம், ஒரிசா, நார்த் ஈஸ்ட்ல எங்க ஜெயிக்க போகுதுன்னு நினைச்சோம்.
பிரமாதமா பண்ணார், பிரமாதமா பண்ணார் அமித்ஷா.
2014 அதான் எதார்த்தம், யாருமே ஜெயிப்பாங்கன்னு நினைக்கல. பிஜேபி அந்த சைட்லாம் ஜெயிப்பாங்கன்னு யார் எதிர்பார்த்தா?
இப்ப 2019, இப்ப 2024ல அவங்க வந்து பண்ணிருக்காங்க, ஒரிசா கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. 21க்கு 20 அடிச்சாங்க போட்டு டமா 6. அதுலதான் இந்த 303ல
நவீன் பட்நாயக் ஆட்சியவே மாற்றினார்களே.
மாத்தியாச்சு, ஆட்சியே மாத்தியாச்சு. அதை தவிர அவங்களுக்கு வந்து மெயினா இருக்கிறது வந்து திரிபுரா, அசாம், அந்த நார்த் ஈஸ்டர்ன் அந்த 6 சிஸ்டர்ஸ் சொல்றாங்க, 7 சிஸ்டர்ஸ்.
ம். 7.
அதுதான் ரொம்ப அழகாக நமஸ்தே என்று சொல்வார்கள். அதற்கு நாகாலாந்து, மணிப்பூர், சிக்கிம், திரிபுரா என்றெல்லாம் அதுக்கு MNAMST வந்துடும், நமஸ்தேன்னு வரும், நமஸ்தே மாநிலங்கள் என்று. அதையெல்லாம் இப்போ 2022ல ஹைதராபாத்ல பிஜேபியோட நேஷனல் எக்ஸிகியூட்டிவ்ல அமித்ஷா சொன்னது தனிப்பட்ட முறையில் look south policy, Telangana first, Tamil Nadu next.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
தெலுங்கானா ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு நெக்ஸ்ட் சொல்லி
தீவிர அமைப்பு தான் அமித்ஷா தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை ஆட்சியை உக்காடுக்கே பேங்துங்கா என்று ஹிந்தியில் சொன்னாரே ராஜ்யசபாவில், அதுதான் முக்கியம். வேரோடு புடுங்கி எடுப்பேன். இனி வரக்கூடிய நாட்கள்ல அதனுடைய ருத்ர தாண்டவம் பார்க்கலாம் நீங்க. ஒண்ணு கிட்டக்க ஒன்னே ஒண்ணு அருண், சென்ற வீடியோவில் நான் விளக்கமாக சொல்லியிருந்தேன்.
இந்த
அமித்ஷாவுடைய அணுகுமுறை என்னன்னு சாம வேத தான தன் என்ன சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு. அவருடைய அப்ரோச்சே he goes for a kill. Uddhav Thackeray எங்க இருக்காரு பாருங்க, இப்போ எங்க இருக்கார்? மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால் விட்டு வெளில முடியாம பண்ணிட்டாரு. ஆர்ஜி காருடைய ஹாஸ்பிட்டல் நேற்று பாருங்க, லா ஸ்டூடெண்டுடைய கற்பழிப்பு. She is concentrating only on Bihar, வெளில சாரி வெஸ்ட் பெங்கால் வெளில வர முடியல. லாலு யாதவ் அந்த மாதிரி மு கருணாநிதியுடைய மகனான மு க ஸ்டாலினை ஒரு கார்னர் பண்ணி விட்டுருவாங்க. அதுல அமித்ஷா ரொம்ப திறமைசாலி.
ஓகே, இதற்கு முன்னாடி இருந்த இன்சார்ஜஸ் பார்த்தோம்னா சிடி ரவி இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா முரளிதர் ராவ் அவங்களாம் இருந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பேட்டர்ன் இருந்திருக்கு. சிடி ரவி அவர் பார்த்தோம்னா அவர் வந்து இந்த யாத்திரை அப்படின்ற விஷயத்துல அவர் கர்நாடகாலையும் செயல்படுத்தியவர். அதனாலதான் இங்க வேல் யாத்திரையை பார்த்தோம், அண்ணாமலை அவர்கள் தலைமையில எண்மண் எண் மக்கள் யாத்திரையும் பார்த்தோம். இப்போ இவர் ஸ்டைல் பார்க்குறோம், அரவிந்த் மேனன் ஸ்டைல் பார்த்தோம்னா மாநாடு கிராண்டா ஒரு பெரிய கட்சியில சேர்க்கணும், பூத்தில் முகவர்களை போடணுன்ட்டு இவர் வந்து வெஸ்ட் பெங்காலில் இம்ப்ளிமெண்ட் பண்ண விஷயம். இங்கே வந்து அவர் கேரளாவை சேர்ந்தவர், சங்க பிரச்சாரக்கா ரொம்ப வருஷம் இருந்தவர், அவர் இது பண்றாரு. ஸோ இந்த மாநாடு ஸ்டைல் அப்படின்றது இவரோட ஸ்டைலா, இவர் அங்க பண்ணதுனால பண்றாங்களா, இல்ல முருகன் மாநாடு சக்சஸ் பத்தி இன்டெல் கிடைச்சது மத்திய உள்துறைக்கு, தேவர் ஹாப்பி அப்படின்னு ஒரு தகவல் வந்தது, அதன் காரணமாக இந்த 7 மண்டல மாநாடுகளை நடத்தணும்னு முடிவு பண்ணாங்களா?
7 மண்டல மாநாடு என்பது அமித்ஷாவுடைய ஐடியா. அதை அரவிந்த் மேனன் பிரதிபலிக்கிறார்.
So it was Amit Shah's idea, அமித்ஷாவுடைய ஐடியா தான் அது.
அமித்ஷா ஐடியா, அமித்ஷாவுடைய ஐடியா. அமித்ஷாவிற்கு தெரியும் சோசியல் இன்ஜினியரிங்கை தவிர இது ஒருங்கிணைப்பு கூட நல்லா தெரியும். அதுல எல்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்க.
ம் ம்
அந்த பின்னணி பார்த்தீங்கன்னா அந்த 7 மாநில மண்டலத்துல அவங்க மத்திய பாஜக 2029 லோக்சபாவின் தேர்தலை நகர்ந்து கொண்டு நகர்த்தித்தான் பார்க்கிறது. 2026 அதிமுக வெற்றி பெற்று திமுகவை வேரோடு பிடுங்கி எடுத்து விட்டால் கண்டிப்பாக எப்படி திரிபுரா, மேற்கு வங்காளம், ஒடிசாவில் 100% அடிச்சாங்களோ அந்த மாதிரி குறைஞ்சது 25 சீட் அடிப்பாங்க.
ம்
இந்த 25 வந்து நார்த் இந்தியாவில போச்சுன்னா அதை பேலன்ஸ் பண்றதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜி அருண். இதுதான் DELHI LEAKS.
இதே வார்த்தையை திரு நயினாரும் சொல்லியிருந்தாரு, 26 நமக்கு கேம் இல்லை, 29 தான் கேம் அப்படின்னு. 26 கேம் இல்லை அப்படின்னா அதுல எஃபர்ட் போட மாட்டாங்களோ?
31.
ஸோ 31 டார்கெட். 26 திமுக அகற்றுவதற்கு என்ன வேணா செய்யறது, 29ல அதனுடைய பலனை அனுபவிப்பது லோக்சபா ரீதியாக, 31ல ஆட்சியை பிடிப்பது தமிழகத்தில். இதுதான் ஸ்கெட்சோ.
Exactly you understood, aptly, rightly you understood. உங்க கண் முன்னாடி ஒரு உதாரணம் இருக்கு அருண், உங்க கண் முன்னாடி ஒரு உதாரணம் இருக்கு.
பட்
நான் ஓரிரு வருடத்திற்கு முன்னதாக ஏற்கனவே நாம் இதை பற்றி பழைய வீடியோ எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். யாராவது ஒருத்தர் சாணக்கியனுடைய அந்த ராஜகோபாலன் அருணுடைய பேட்டியை தினமும் பார்த்து வர வார பார்த்துருந்தாங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாண்டிச்சேரி மாடல் பாஜகவும் என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி காங்கிரசும் எப்படி ஆட்சி புரிந்ததோ இந்த 5 ஆண்டு காலம்னு 6 மாசத்து எலெக்ஷன் வரப்போகுதாங்க. அந்த model will be replicated in Tamil Nadu. அதுதான் அமித்ஷாவுடைய ஐடியா. ஆட்சியில் பங்கு அது வந்து இப்போ எப்படிக்கு சீட்டு பொறுத்து இருக்குது, ஜெயிக்குது. இப்போ ஏடிஎம்கே கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி வந்தா சரின்னு விடுவாங்க, அவ்வளவுதான். சப்போஸ் துண்டு விழ மாதிரி ஆச்சுன்னா they will go for this. And second thing, aim is 230.
so ஆட்சியில் பங்கு அப்படின்ற பாயிண்ட்டும் இருக்கு வலுவாக. அமித்ஷா பிரஸ் அந்த எல்லா பத்திரிகைகளையும் சொல்வது போல அது பேசப்பட்டு இருக்கு.
தமிழ்நாடு அரசியல் அதை நோக்கித்தான் செல்லுகின்றது என்ற ஒரு ரூபம் ஒரு
சர்வே ரிசல்ட்ஸும் அதான் சொல்லுது. ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் அன்செட்டில்டா தான் இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் பெரிய ரோல் பிளே பண்ணணும்னு தான் நம்பர்ஸ் நமக்கு இண்டிகேட் பண்ணுது.
இது வந்து என்ன, இந்த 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 தமிழ்நாடு எலெக்ஷன்ங்கிறது வந்து ரொம்ப குரூஷியல் ஃபார் டிஎம்கே சர்வைவல். அதை தான் அடிக்கிறார் போட்டு சிக்ஸர் அடிப்பார் பாருங்க அமித்ஷா.
ம்
கம்மு நச்சனை போச்சு, முடிஞ்சு போச்சு கடை. அந்த 3 ஸ்டெப்பும் சதறி ஓடும். அதற்கான ஏற்பாடுகள் தான் 7 மண்டல காங்கிரஸ், காட்டான்குளத்தூர் நடந்தது எல்லாமே. இப்போ எடப்பாடியார் பழனிசாமியினுடைய அந்த யாத்திரையில், அந்த சுற்றுப்பயணத்தில் கண்டிப்பாக பாஜக சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று அமித்ஷா சொன்ன ஆணையின் பெயரில் அருண் சிங் கடிதம் எழுதுவதை தவிர, every day I am telling you, every day, mark it my words, every day Arun Singh Edappadi பழனிசாமியுடைய பிரயாணத்தை மானிட்டர் பண்றாங்க.
ம் ம் ம்
எப்படி நடக்குது, ஏது நடக்குது, நம்ம என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோங்கிறதெல்லாம் அதுவே ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
ஓகே, இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு சார். இதை தாண்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா பாஜகவின் தேசிய தலைவர் அப்பாயின்மெண்ட் அண்ட் கேபினட் ரீஷஃபிள் இது ரெண்டும் மூன்றாவது வாரத்தில் நடக்கும்னு ஹேசியமாக தகவல். பிஜேபியோட நேஷனல் பிரசிடென்ட் வந்து it's long overdue actually. நம்ம 2-3 மாசமாவே தள்ளி போயிட்டு இருக்கு. ஏப்ரல்ல மார்ச் ஏப்ரல்ல நடக்க வேண்டியது பெஹல்காம் அட்டாக், சிந்தூர் ஆபரேஷன், அதை தொடர்ந்து இந்த ஏர் கிராஷ்னு தள்ளி போயிட்டே இருக்கு, புரிஞ்சுக்க முடியுது. கேபினட் ரீஷஃபிலுக்கான வாய்ப்புகளும் இருக்கோ? அது 1 இயர் தாண்டிருச்சுன்றதுனால பண்றாங்களா, இல்ல எலெக்ஷன்ஸை கணக்கு பண்ணி பண்றாங்களா, இல்ல என்ன காரணம்? ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
செப்டம்பர் ஆகஸ்ட் முடிஞ்சு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடர் முடியும்.
ஓகே.
கேபினெட் எக்ஸ்பான்ஷன் என்பது அதற்கு பிறகுதான் இருக்கும். காரணம், இப்பொழுது கேபினெட் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா அந்த அமைச்சர்களுக்கெல்லாம் லோக்சபா 21ஆம் தேதி பதில் சொல்வது கடினமாக இருக்கும். 10-15 நாள் அந்த டிபார்ட்மெண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு டைம் வேணும். ஆக மொத்தம் cabinet expansion ruled out now.
So August 15க்கு அப்புறம் மான்சூன் செஷன், மழைக்கால கூட்டத்தொடர் முடிந்த பிறகு கேபினட் ரீஷஃபில் இருக்கிறது, அமைச்சரவை மாற்றம்.
அதற்கு அதாவது பீகார் எலெக்ஷனுக்கு முன்னதாக, பாராளுமன்றத்துக்கு அடுத்ததாக.
பீகார் எலெக்ஷன்ஸுக்கு இதுல ஏதாவது பொலிட்டிக்கலா கேஷ் கால்குலேஷன்ஸோட பண்றாங்களோ? அதனாலதான் சிராக் பாஸ்வான் சவுத்துல, ஐ மீன் எலெக்ஷன்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ண போறேன்னு சொல்றாரோ? ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறத பார்த்தா அவர் நான் நிதிஷ்குமாருடன் ஒத்து போகிறேன், சிஎம்ஆ ஏத்துப்பேன்.
அருண் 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 ஒன்னே ஒன்று சொல்றத கேளுங்க. என்னுடைய புரிதல் படி கண்டிப்பாக பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்கட்சிகளும் சரி ஆளுங்கட்சிகளும் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் பிரதமருடைய சைனா பயணம், பிரதமருடைய மணிப்பூர் பயணம், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக
பிரதமர் சைனாவிற்கும் மணிப்பூருக்கும் செல்ல இருக்கிறார். நமது மணிப்பூர் கலவர பூமியா இருக்கிற இடத்துக்கும் சைனாவுக்கு போக போறார். சைனாக்கு
சைனா செப்டம்பர் 2-3 தேதியில அங்க வந்து சாங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங் இருக்குது.
கோஆபரேஷன்.
அதுக்கு ராஜ்நாத் சிங் போயிட்டு வந்துட்டாரு, NSA போயிட்டு வந்துட்டாரு. இப்போ இதுக்கு போறாங்க. இப்போ வந்து ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் போறாரு. அதுக்கு சீன தலைவரும் அழைப்பு விட்டார்கள். சீனாவில் அரசியல் குழப்பமாக இருந்தாலும் நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி சைனா செல்ல, இதெல்லாம் வச்சு ப்ரையாரிட்டிங்க. அதுக்கு சொல்ல வரேன் நான்.
புரியுது.
Cabinet expansion is not priority. பீகாருக்கு அடுத்தது உடனே அடிக்கிறது சிக்ஸர் அடிக்க போறது தமிழ்நாடு, அதுக்கு அடுத்தது மேற்கு வங்காளம், அதுக்கு அடுத்தது தான் மீதி எல்லாமே கன்சிடரேஷன்ஸ்.
ஓகே, இதுல நமக்கு அடுத்ததாக கேட்க வேண்டியது சிராக் பாஸ்வான் நிதிஷ்குமார் காம்போ. பிஜேபி அங்க செகண்ட் ஃபிடில் தனது பெரிய நம்பர்ஸ் இருந்தும் மோடி அவர்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தும் செகண்ட் ஃபிடில் வாசிச்சு நிதிஷ்குமாரை தான் அவங்க வந்து சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இதுல நம்ம ஹேஷியங்கள் வந்தது சிராக் பாஸ்வானா டெபுட்டி சிஎம்மா பிஜேபி புஷ் பண்ணுதோ அப்படின்னு. இப்போ அது இல்லைன்னு அவரே கிளியர் பண்ணியிருக்காரு ஏற. அப்படி இருக்க இதுல எப்படி நடக்க இருக்கிறது? யங்ஸ்டர்ஸை டேக்கிள் பண்ண சிராக் பாஸ்வான் களத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்பட போகிறாரா, இல்ல வேற ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண இருக்கிறார்களா? பிஜேபியோட பிளான் என்ன?
பிஜேபியுடைய அணுகுமுறை நிதிஷ்குமார் பிஜேபி அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஏன்னா அது வந்து connected with Narendra Modi's political calculations.
ம்
அந்த ரீதியில பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரை குஷி பண்ணி வைப்பாங்க மத்திய பாஜக. அதே சமயத்தில் நிதிஷ்குமாருடைய உடல்நிலை சரியில்லை, அதை ஒற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
தவிர 2029 பொது தேர்தலில் பீகாரில் அள்ளி நம்ம லட்டு மாதிரி எடுத்தாதான் உங்களுக்கு ஆட்சி தக்க வைக்க முடியும் நான்காவது முறையாக.
ம்
அதையும் தவிர பீகாரில் நிதிஷ்குமாருடைய மகன் அரசியலில் நுழைவதாக அங்க ஒரு உதயநிதி வர்றாரு. அதை அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு பாக்குறாங்க பிஜேபி.
ம்
அது வந்ததுன்னு வச்சுங்க, பேரலா தேஜஸ்வி யாதவுக்கு டைட் கார்னர் ஃபைட் பண்ணணும்னா only Chirag Paswan can do it. அதைத்தான் நான் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு. சிராக் பாஸ்வான் வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய இரண்டாவது மனைவியினுடைய மகன்,
ம்
முதல் மனைவியினுடைய தம்பி மிக ஆர்வமாக இருக்கிறார். சிராக் பாஸ்வான் கட்சியில் இணைந்து விட்டார். அவர் வந்து பாரஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய அவர் சித்தப்பானுடைய கட்சியிலிருந்து இங்கே வந்துட்டாரு. அவருக்கு நிதிஷ்குமார் சென்ற முறை அவருக்கு ஷெட்யூல் காஸ்ட் கமிஷன் பதவியை கொடுத்திருக்கிறார்.
பசுபதி பராசுடி.
கேபினெட் ரேங்க் மினிஸ்டர்ஷிப் கொடுத்துட்டு நிதிஷ்குமார் தன் கீழே வச்சுட்டார் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மைத்துனரை.
ம் ம்
அதன் மூலமாக பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக சிராக் பாஸ்வானுக்கு 2036, 2035, 2035 10 வருஷம் கணக்கு போடுறாங்க. அதுதாங்க, அதனால்தான் என்கரேஜ் பண்றாரு நரேந்திர மோடி. இதுதான் பின்னணிங்க.
ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. ரொம்ப நன்றி சார். எத்தனை நம்மோடு இணைந்து இந்த வார டெல்லிக்ஸில் ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொன்னீங்க. குறிப்பா பிரதமரின் மணிப்பூர் பயணம் பற்றிய தகவல்களையும் சொன்னீர்கள். தமிழக பாஜகவிற்கான மத்திய அரசின் திட்டங்கள் பற்றியும் சொன்னீர்கள். ரொம்ப நன்றி சார். எத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து பேசுறதுக்காக மிக்க நன்றி.